Hi friends, welcome to V S vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இட்லிக்கு ரொம்ப சுவையான குருமா, வெறும் வெங்காய தக்காளி வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த குருமா அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. இது எப்படி பண்ணலான்னு நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம குருமா பண்ணுறதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இது முந்திரி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், பொட்டுக்கடலை கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இந்த அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். மூணு பெரிய பூண்டு பல் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அரை கப் தேங்காய். இது வந்து நைஸாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அன்னாச்சிப்பூ எடுத்து வச்சுருக்கேன். நாலு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். கல்பாசி இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை வச்சுருக்கேன். இது பொரியட்டும். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இதுலேயே நம்ம தக்காளி வதக்கிக்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் ஒன்று எடுத்தேன். இதுவும் நல்லா மசியட்டும். தக்காளி நமக்கு ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சு. இதுலேயும் கொத்தமல்லி புதினா இந்த அளவுக்கு கட் பண்ணி இதையும் வதக்கிக்கலாம். இது கூடவும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இதையும் நம்ம பச்சையாக அரைச்சோம். அதனால் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினாதான் குழம்பு நல்லாயிருக்கும்.
இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி இதெல்லாம் வதங்கிருச்சு ஓரளவுக்கு நல்லா. இதில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான உப்பு, இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் போட்டு அரைச்சதுனால காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு போட்டுக்கோங்க. இப்போ பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வச்சிடலாம். இந்த அளவு தண்ணி போதும்னு நினைக்கிறேன். இப்போ காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து குக்கரை போ மூடி போட்டு மூடி மூணு விசில் வச்சிடலாம். ஈஸியாக டக்குன்னு நம்ம இட்லிக்கு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். குக்கர் விசில் அடங்கிருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு குருமா. நான் இந்த அளவு தண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இட்லிக்கு ஊற்றி சாப்பிட இதுதான் கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம் குருமாவை. இப்போ குருமா நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா ரொம்பவே அருமையாக இருக்கும் இட்லிக்கு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.